அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன, ரொம்ப சின்ன ஒரு பட்ஜெட்டில் உங்கள் வீட்லேயும் சோலார் அமைக்கலாம், அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். டெக்னீஷியன் எதுவுமே தேவையில்லை, எந்த டெக்னீஷியன் யாருமே தேவையில்லை, நீங்கள் மட்டுமே போகிறோம். அதாச்சும் என் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா ஃபுல் கான்செப்ட்லேயே நீங்கள் ஒரு டெக்னீஷியனாக ஆகிடலாம். அதாச்சும் உங்களுக்கு எப்படி லைன் கொடுக்கணும், இந்த பேட்ரி எப்படி, கண்ணாடி எப்படி, கண்ட்ரோல் எப்படி, என்னெல்லாம் பொருள் தேவை, இது எப்படி ஒர்க் ஆகுது, இது எப்படி வீட்டில் மாட்டணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன பட்ஜெட், ரொம்பையும் கூடுற பட்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப சின்ன பட்ஜெட்லேயே உங்கள் வீட்டை electrical சோலார் வீடாக மாற்றிடலாம். அதாச்சும் இபி இருந்தாலும் அடிஷ்னல் பவர் சப்ளையாக இந்த சோலார் செட்டப்பாக வச்சுக்கலாம். இபி வந்து எப்போனாலும் கட் ஆகும், ஒரு நாள் சடன் ஆகலாம், கரண்ட் போகலாம், எப்போனாலும் கட் ஆகும். ஆனால் இந்த solar power இருந்துச்சுன்னா ஒரு எமர்ஜென்சியில இருந்து எல்லா ஒரு யூஸுக்கும் இந்த ஒரு சோலார் வந்து எல்லார் வீட்லையுமே ஒன்று இருக்கணும், அடிஷ்னலாக தான் இருக்கணும். அதாச்சும் மெயின் கரண்ட் பண்ணக்கூடிய இபி லைன் பண்ணக்கூடிய வேலையை இது பண்ணாட்டாலும் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு எமர்ஜென்சி ஃபோன் சார்ஜோ ஒரு லைட்டோ எதுக்குனாலும் இதே மாதிரி ஒரு சின்ன செட்டப் உங்கள் வீட்டில் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போனாலும் யூஸ் ஆகும். அதுக்குள்ள வீடியோ தான் இது. ஒரு மினி பட்ஜெட்டில் எப்படி நீங்கள் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மினி பட்ஜெட் இந்த சோலார் அமைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். பாருங்க, கண்ணாடி ஃபர்ஸ்ட் வந்து பேனல், இந்த சோலார் பேனல் தான் மெயின். இது வந்து 50 வாட்ஸ் மேக்சிமம். சிம்பிளாக நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு 50 வாட்ஸ் கண்ணாடி போகிறோம். அதுக்கு கீழேயும் வேண்டாம், அதுக்கு மேலேயும் வேண்டாம், 50 வாட்ஸ் போகிறோம். இந்த 50 வாட்ஸ் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 அடி இருக்கும். இந்த லென்த்து 2 அடி, அகலம் 2 அடி, அதாச்சும் ஹைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 அடிக்கு தான் இருக்கும். இவ்வளோதான் இருக்கும், இந்த அமைப்பில் தான் இருக்கும். 50 வாட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்ணாடி பட்ஜெட் வந்து ஒரு 1500, 1600, 1800 ரூபாக்குள்ள இருக்கும். அதாச்சும் கம்பெனியை பொறுத்து இந்த கண்ணாடி வந்து ரேட்டு மாறும். அதாச்சும் மேக்சிமம் ஒரு 1800க்குள்ளேயே முடிஞ்சிடும். இது பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்ரி பாருங்க, நான் சிம்பிளாக ரெடி பண்ணுறது தான். 12 வோல்ட் 7 ஆம்ஸ் தான் இது. 7.5ன்னு இதில் இருக்குது, ஆனால் 7 ஆம்ஸ் தான். இந்த 7 ஆம்ஸ் பேட்ரி இது வந்து யூபிஎஸ் பேட்ரி அப்படிம்பாங்க. அதாச்சும் நம்ம சிஸ்டத்தில் கரண்ட் கட்டாச்சுன்னா யூபிஎஸ் போடுவோம்ல, அந்த யூபிஎஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய பேட்டரி தான் இது. நீங்கள் தனியாக கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா, 1000 ரூபா பட்ஜெட்டுக்கிட்ட வரும். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மெயினே இந்த சோலார் கண்ட்ரோல். இந்த சோலார் கண்ட்ரோல் மெயின். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 500 ரூபா வரும். 500, 600, மேக்ஸிமம் 500 ரூபா தான் இருக்கும். 500 ரூபா தான் நான் வாங்கினேன். 450, 500 ரூபா தான் இருக்கும். 500 ரூபா. இப்போ ரேட்டை பாருங்கள், இது ஒரு 1500, இது ஒரு 500, 2000, இது ஒரு 1000. அப்போ பாருங்கள் 3000 ரூபா பட்ஜெட். இந்த 3000 ரூபா பட்ஜெட்லேயே உங்கள் வீட்டை சோலார் வீடாக மாற்றிடலாம். ரொம்ப சிம்பிளாக நீங்களே டெக்னீஷியன் பண்ணி நீங்களே மாற்றிடலாம். பாருங்கள், அது கூட ஒரு லைட். இந்த லைட்டை நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த பட்ஜெட்டில் வந்து இந்த லைட்டை நீங்கள் சேர்க்கக்கூடாது. தனியாக ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுத்து நீங்கள் தனியாக வாங்கிடணும். நான் உங்களுக்கு சப்ளை வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கு முக்கியமான பொருட்கள் இது மட்டும்தான். இது வந்து 3000 பட்ஜெட்டுக்குள்ளேயே முடிஞ்சிடும். இது வந்து எக்ஸ்ட்ரா, இந்த எக்ஸ்ட்ரா தான் மெயின். என்ன அப்படின்னா உங்களுக்கு லைட் எரிய வைக்கணும்னா இந்த செட்டப் முடிச்சதுக்கப்புறம் இதுக்கிட்ட தான் வரணும். இது ஒரு 200 250 ரூபா. நீங்கள் இது வந்து இது மாடல் ரொம்ப மாடல் இருக்குது. 12 வோல்ட் டிசி லைட்னு கேட்டாலே ரொம்ப மாடலில் கடையில் கிடைக்கும். நீங்கள் எதுனாலும் வாங்கி மாட்டிக்கலாம். இந்த ஒரு லைட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேனல், இந்த பேனல் வந்து நான் திருப்பி காமிக்கேன் பாருங்க. இப்போ இதில் வந்து நேம் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் கொஞ்சம் பழசாயிட்டு அதனால உங்களுக்கு அந்த இது தெரியலை. இது வந்து 50 வாட்ஸ். இது 50 வாட்ஸ். அதாச்சு உங்களுக்கு கண்ணாடி சைஸ் மாறும். உங்களுக்கு நார்மல் நம்ம பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய இது வந்து 50 வாட்ஸ் போகிறோம். ஒவ்வொரு வீட்டில் ஒரு 50 வாட்ஸ்க்கு நீங்கள் சோலார் பவர் சப்ளை வச்சு இருந்தாலே உங்களுக்கு பெரிய ஒரு லாபம் தான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இது வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ பேசிக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா டேரெக்டாக இதை வந்து ஒர்க் பண்ணி நான் எப்படி லைன் கொடுக்கணும் எப்படி அப்படிங்கிறத நான் ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லுவேன். இதில் வந்து ப்ளஸ் மைனஸ் அப்படின்னுட்டு ரெண்டு லைன் இருக்கும். அதாச்சும் இதுதான் நம்ம பேனல்ல இருந்து சப்ளை எடுக்கக்கூடிய லைன். பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்னு ஒரு ஒயர் இருக்கும், மைனஸ்னு ஒரு ஒயர் இருக்கும். இந்த ரெண்டு ஒயர் தான் இந்த பேனல்ல இருந்து வரக்கூடிய அவுட்புட்டை எடுக்கக்கூடிய லைன். அதாச்சும் சூரிய ஒளியை பட்டு கரண்ட் மின்சாரம் உருவாகிறத இந்த ரெண்டு லைன் வழியாக தான் நம்ம வெளியே எடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு லைன் வழியாக எடுக்கிறத டேரெக்டாக பேட்டரியில் கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நான் சோலார் கண்ட்ரோல் அப்படின்னு ஒன்று காமிச்சோம்னா அது வந்து மெயின். அந்த இதைத்தான் நம்ம இதுக்கு அடுத்த செட்டப்பாக யூஸ் பண்ணணும். அப்போ இந்த ரெண்டு லைனை எடுத்து இருக்கட்டும், நான் வச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரெண்டு லைன் இருக்குல்ல, அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு லைனை இதில் வந்து இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இதில் தெரியும், இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. சோலாருக்குள்ள படம் ப்ளஸ் மைனஸ் போட்டிருப்பாங்க, பேட்டரிக்குள்ளது லோடுக்குள்ளது. இந்த லைன் வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த கண்ட்ரோல்லே மார்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்குள்ள இல்லை அந்த ரெண்டு லைனாக கொடுக்கணும். ப்ளஸ் மைனஸ் மாறாமல் கொடுக்கணும். பாருங்கள், இதுலேயுமே ப்ளஸ் மைனஸ் இருக்கும். சோலார் கனெக்ஷன் கொடுக்கலையும் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். அந்த ஒயரை மாத்திரம் மாற்றாமல் அதில் ப்ளஸ்னா இதுலேயும் ப்ளஸ் கொடுக்கணும், அதில் மைனஸ்னா இதுலேயும் மைனஸ் கொடுக்கணும் சோலார் இதில். அதுக்கு அடுத்தபடியாக பேட்ரி வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி தான் பேட்டரிலையும் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். சிகப்புங்கிறது ப்ளஸ்ஸு, இந்த கருப்புங்கிறது மைனஸ். இது ரெண்டையும் இண்டிகேட் பண்ணி நீங்கள் லைன் எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு இந்த சோலார் கண்ட்ரோலில் ப்ளஸ் மைனஸ் அதே மாதிரி இருக்கும், ப்ளஸ் மைனஸ் இருக்கும். அந்த ப்ளஸ் மைனஸில் கரெக்டாக இந்த பேட்டரி லைனை கொடுத்துடணும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த சோலார் கண்ட்ரோலில் பேட்டரியை தான் லைன் கொடுக்கணும். சோலார் கண்ணாடி லைனை வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்புட்டாக இதுக்கு கொடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பேட்டரி லைனை வந்து செட் பண்ணிவிட்டு, செட் பண்ணதுக்கப்புறம் தான் இதில் உள்ள ப்ரோக்ராம் ஆன் ஆகும். இந்த டிஸ்பிளே வந்து ஆன் ஆகும். எத்தனை ஓல்டு பேட்டரியில் இருக்குது அப்படிங்கிற சிஸ்டம் உள்ளே வந்து ஆன் ஆகும். இதுக்கு அப்புறம் தான் சோலார் லைனை வந்து அந்த ரெண்டு லைனை ப்ளஸ் மைனஸில் சோலார் சிம்பிள் தான் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் என்ன செய்யும் அப்படின்னா, சூரிய ஒளி பற்றி இது வந்து சப்ளை வந்து மின்சாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மின்சாரத்தை வாங்கி இது வந்து பேட்டரிக்கு சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இதனுடைய வேலை. அடுத்தபடியாக லோடு இருக்கு பாருங்க. அதில் லோடு பல்ப் மாதிரி ஒரு படம் போட்டிருப்பாங்க, அதுலேயும் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். அந்த லோடில் தான் இந்த லைட்டை வந்து செட் பண்ணணும். லைட் வந்து டிசி லைட் ரொம்ப மாடலில் இருக்குது. இது வந்து நம்ம நார்மலாக ரவுண்டு குண்டு பல்ப் மாதிரியும் டிசி லைட் இருக்குது, எந்த மாடல்னாலும் இருக்குது. இது ஒரு மாடல் டிசி லைட். நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா 12 வோல்ட் டிசி லைட் கேட்டிங்கன்னா வெளிச்சத்துக்காண்டி ஒயிட் கலர் லைட் வேணும் கேட்டால் ரொம்ப மாடலில் இருக்குது. உங்களுக்கு தேவையான மாடலை வாங்கிக்கலாம். அதுலேயுமே ப்ளஸ் மைனஸ் இருக்கும் பாருங்கள். இதுலேயுமே ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ப்ளஸ் மைனஸ் வந்து சிகப்பு கருப்பு, சிகப்புனா ப்ளஸ்ஸு, கருப்புனா மைனஸ். அதே லைனை இதில் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு சுவிட்சு கண்ட்ரோல் போட்டுக்கணும். ஏன்னா டேரெக்டாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு சுவிட்சு கண்ட்ரோல் நம்ம ப்ளஸ்ஸை கட் பண்ணி ஒரு சுவிட்சு கண்ட்ரோல் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சுவிட்சு போடுற நேரம் மாத்திரம் லோடு லைட் வந்து எரியும். அப்படி நீங்கள் ஒரு செட்டப் பண்ணி வச்சுக்கிடணும். இது வந்து நான் உங்களுக்கு இப்போ பேசிக்காக அந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்தபடியான நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் எப்படி லைன் கொடுக்கணும், அதை வந்து டைரெக்டாக டெமோவாக உங்களுக்கு வந்து சூரிய ஒளியில வச்சு மல்டிமீட்டர் போட்டு செக் பண்ணி உங்களுக்கு லோடு வந்து கனெக்ஷன் பண்ணி லைட் எரியிற மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்லுவேன். இது வந்து உங்களுக்கு எதுக்கு பேசிக்காக இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மினி பட்ஜெட்டில் எப்படி உங்களுக்கு செட் பண்ணணும், என்னென்ன மாதிரி செட் பண்ணுற அந்த முறைகள் இருக்கும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சிம்பிளாக இதில் விளக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க. அதுக்கு அப்புறம் தேவையான அளவு ஒயர். இந்த ஒயர் உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிடணும். கண்ணாடியை வந்து நீங்கள் வந்து சோலார் கண்ணாடியை வந்து நல்ல வெளிச்சப்பட அந்த இடத்துல தான் வைக்கணும். ரொம்ப சூரிய ஒளி வந்து ரொம்பவும் கம்மியாக இல்லாமல், நிழல் பகுதி இல்லாமல், மரங்கள் அந்த சைடு இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஒளி வந்து காலையில் ஒரு 7 மணிலேருந்தே சூரியன் ஒளி வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து ஒரு ஈவினிங் ஒரு 5, 5:30 வரைக்கும் ஓரளவு சூரிய ஒளி இருக்கும். அந்த 5:30 மணி 5 மணி கணக்கு வச்சுக்கோங்க ஈவினிங். அந்த 5 மணி வரைக்கும் நீங்கள் வைக்கக்கூடிய இடத்துல சூரிய ஒளி பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் செட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சார்ஜ் வந்து தெளிவாக இருக்கும். சார்ஜ் வந்து உங்களுக்கு பேட்டரிக்கு வந்து நல்லா தெளிவாக ஃபுல்லாயிரும். ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயே சார்ஜ் ஃபுல்லாயிரும். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கிங்கன்னா லோடு நல்லா யூஸ் பண்ணலாம். இப்போ தேவையான அளவு ஒயரு ஃபர்ஸ்ட் வந்து அந்த நான் சொல்கிற மாதிரி இடத்துல பேனலை செட் பண்ணிட்டு பேனல்ல இருந்து வரக்கூடிய 2 ஒயரை கனெக்ஷன் பண்ணி இதுலேயும் ப்ளஸ் மைனஸ் மாறாமல் தேவையான அளவு அந்த ஒயரில் ப்ளஸ் மைனஸ் அதையும் கொடுத்து இதுலேயும் கொடுத்து ஒயர் எடுத்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்.
இந்த கண்ட்ரோல் எதுக்கு மாற்றோம் அப்படின்னா, இது வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிடலாம், இல்லைன்னா நிழல் பகுதி ஏதாச்சும் ஒரு அவுட்டரில் வைக்காம வெயில் படாத இடத்துல இதை நீங்கள் ஒயர் எந்த அளவு கொண்டு வரீங்களோ ஒரு நிழல் பகுதியில் இதை வச்சுக்கிட்டு பேட்டரியும் ஒரு நிழலில் வச்சுக்கோங்க. நிழல் பகுதி அதில் ஒரு செட்லேயோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ எதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல் எதுக்கு மாற்றோம் அப்படின்னா, இப்போ கண்ணாடியிலேருந்து வரக்கூடிய அவுட்புட் வந்து இதில் வந்து நம்ம பேட்டரி வந்து 12 வோல்ட்டு, இதுல இருந்து அவுட்புட்டு வந்து வரக்கூடியது வந்து 20 வோல்ட் வரைக்கும் அவுட்புட் வரும். 20 வோல்ட் வந்து நீங்கள் சூரிய ஒளி நல்லா இருந்துச்சுன்னா 20 வோல்ட் இதில் வந்து அவுட்புட் வந்துகிட்டு இருக்கும் பேனலில். அப்போ 20 வோல்ட்டை டேரெக்டாக கண்ட்ரோல் இல்லாமல் டேரெக்டாக பேட்டரியில் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா பேட்டரி சார்ஜ் ஆகும், ஆனால் சீக்கிரம் லைஃப் போயிடும், சீக்கிரம் ஹீட் ஆகி பேட்டரியினுடைய லைஃப் வந்து முடிஞ்சிடும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறோம். வெயில் கூடும்போது அதிகப்படியான கரண்ட் வோல்டேஜும், வெயில் குறைஞ்ச பிறகு கம்மியான வோல்டேஜும் மாறி மாறி கொடுக்கும். ஒரு ஸ்டெடியான வோல்டேஜ் இல்லாமல் கண்ணாடி மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த டைரக்ட் லைனை வந்து கண்ட்ரோல் இல்லாமல் பேட்டரிக்கு கொடுக்கக்கூடாது. பேட்டரிக்கும் சோலாருக்கும் பேட்டரிக்கும் இடையில உள்ள பகுதி தான் கண்ட்ரோல். இந்த கண்ட்ரோலுக்கு தாண்டி தான் பேட்டரிக்கு சார்ஜ் ஆகணும். இது என்ன செய்யும் அப்படின்னா, அதில் வந்து கூட கரண்ட் வோல்டேஜ் வரும்போதும் இது லெவல் பண்ணி கொடுக்கும், கம்மியாக வரும்போதும் லெவல் பண்ணி பேட்டரிக்கு சீரான ஒரு வோல்டேஜை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் அந்த கண்ட்ரோல் நம்ம மாற்றோம். அவுட்புட் வந்து பேட்டரியில் ஒரு லெவலுக்கு வந்து லோவாக ஆயிட்டு அப்படின்னா சப்ளைவை கட் பண்ணிடும். ரொம்பவும் லோவாக ஆயிட்டுனா பேட்டரி வந்து டெத் கண்டிஷனுக்கு வந்துடும். அதனால ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் லோடு யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது குறைஞ்சதுக்கப்புறம் அந்த கண்ட்ரோல் வந்து அவுட்புட்டை கட் பண்ணிடும். அப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு பேட்டரி லைஃப் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சார்ஜ் பண்ணால் தான் லைன் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு செட்டப்புக்கு தான் நம்ம கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறோம். கண்ட்ரோல் வந்து கட்டாயம். இந்த கண்ட்ரோலில் நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு அதுலேயே யூஎஸ்பி இருக்குது பாருங்க. ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி இருக்குது. இந்த டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு சோலார்ல இருந்து கரண்ட் இப்போ வோல்டேஜ் வந்து எவ்வளோ வந்துகிட்டு இருக்கு, பேட்டரி இப்போ எவ்வளோ இருக்குது, ஃபுல் ஆகிட்டா என்ன அப்படிங்கிற இண்டிகேட்டர் ஃபுல்லாமே இதில் வந்து காட்டும். ஒரு நல்ல இது வந்து கம்பெனி பார்த்தீங்கன்னா அமிசி அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் இது. அமிசிங்கிற கம்பெனியில தான் ரொம்ப இந்த மாதிரி மாடலில் வந்து சோலார் கண்ட்ரோல் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அமேசானில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கடைகள்லையும் டேரெக்டாக நீங்கள் கடையில் கேட்டாலும் கடையில் கிடைக்கலாம். கடையில் கிடைக்காத பட்சத்தில் அமேசானில் ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோதாங்க இந்த சிம்பிள் பட்ஜெட்டில் உங்களுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள், பொருட்கள் எல்லாமே இவ்வளோதான். அடுத்தடுத்து நம்ம வீடியோவை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சோலாரை பற்றி full topic, solar A to Z, நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு சோலாரை வந்து எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சேனலில் ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அது நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த டெக்னீஷியனும் எந்த எலக்ட்ரீஷியனும் தேவையில்லை. நீங்களே ஒரு எலக்ட்ரீஷியனாக டெக்னீஷியனாக மாறலாம். உங்கள் வீட்டுக்கும் அமைச்சு நீங்கள் தேவைன்னா அடுத்த வீடுகளுக்கும் அமைச்சு கொடுக்கலாம். அந்த லெவலுக்கு நீங்கள் ஒரு டெக்னீஷியனாக மாறலாம். அந்த லெவலுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முழுமையாக அடுத்தடுத்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்தால் பாருங்க. சோலார் சம்மந்தப்பட்ட வீடியோ ஃபுல்லாமே நம்ம வந்து நம்ம சேனலில் வரும். ஃபுல்லாக சோலார் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, electrical பற்றி தெரியணும் அப்படிங்கிறவங்க ஃபுல்லாக நம்ம சேனல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு 3000 ரூபா பட்ஜெட்டில் உங்கள் வீட்டையும் சோலார் வீடாக மாற்றலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3000 ரூபா பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய ஒரு கரண்ட் சப்ளைவே நம்ம வீட்டில் தனியாக உருவாக்கியிருந்தோம். இபி பவர் சப்ளை இல்லாமல் ஒரு தனி சப்ளைவே நம்ம வந்து வீட்டுக்குள்ளே உருவாக்கியிருந்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட மெயின் கான்செப்ட். நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் இந்த சோலார் சிஸ்டம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு நான் செட் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல் வீடியோ ஃபுல் டாப்பிக்கும் சோலார் பற்றி நம்ம வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை பின்தொடர்ந்து வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.